இப்போ நாம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் தாங்க இருக்கோம். இந்த ஏற்காட்டில் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் கோடை விழா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் அந்த கோடை விழாவை முன்னிட்டு மலர் கண்காட்சி ஏற்காட்டில் இருக்க அந்த பூங்காவில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மலர் கண்காட்சி எப்படி இருந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் சேலத்திலிருந்து இந்த மேலே இருக்க அந்த yercaud வரைக்கும் எப்படி பஸ் டிராவல் செஞ்சு வந்தோம் அப்படின்றத பற்றின முழு வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் இந்த மலர் கண்காட்சி எப்படி இருக்குது, என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க, மக்கள் கூட்டம் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம்.
இதாங்க அண்ணா பூங்காவினுடைய என்ட்ரன்ஸ். இங்கே தான் வந்து டோக்கன் தராங்க போல் இருக்கு. டிக்கெட் இலவச அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபாய், சின்னவங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபாயா. ஸோ இங்கே தாங்க டிக்கெட் வாங்கணும். ஒன்று சார், இந்த மலர் கண்காட்சியை பார்க்குறதுக்கு ஐம்பது ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. எதுக்கு? ஏன்னா அது ஒரு ஸ்பெஷல் டே, எல்லாரையும் கொஞ்சம் இலவசமாக பார்க்க விடலாம். எதுக்கு இந்த மாதிரி டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு தெரியல. வருஷம் வருஷம் அப்படி தான் பண்ணுவாங்களா இல்லை இந்த வருஷம் தான் பண்ணுறாங்களான்னு தெரியல. எல்லாருக்கும் டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளார போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே டிக்கெட் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இங்கே வரணும். இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே டிக்கெட் செக் பண்ணி உள்ளார அனுப்புகிறாங்க. ஒன்று சார், கட்டு. ஸோ டிக்கெட் செக் பண்ணிவிட்டு உள்ளே அனுப்புகிறாங்க. பார்ப்போம் ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்றத உள்ளார போனால் தெரிஞ்சிடும். ஸோ அங்கங்கே கொஞ்சம் பூ ஜாடிகள் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மெயினானது அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ அங்கே வந்து ரோஸ் கார்டன் இருக்குது. வித விதமான ரோஸ்லாம் அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், பூக்களால் செஞ்ச கடல்வாழ் உயிரினங்கள் நினைக்கிறேன். மீன்கள், கடல் குதிரை, இந்த மாதிரி சிப்பி இதெல்லாமே இந்த இடத்துல வச்சு அங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்படியே அதை தாண்டி உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நிறைய மலரால் அலங்கரிக்கப்பட்ட சிலைகள் வந்து நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. நிறைய விதவிதமான மலர்களை இந்த இடத்துல காட்சிக்கு வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் மக்கள் கூட்டம் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்றது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காற்றாலை மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. கிளைமேட் வந்து ஆனால் கொஞ்சம் சுமாராக தாங்க இருந்தது, ரொம்ப சில்னஸ் இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்ல மழை பெஞ்சு நல்ல கிளைமேட் நல்லா இருந்திருக்கு. இப்போ ஆனால் கிளைமேட் வந்து சில்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ நிறைய மலர்கள் வந்து வாடி போயும் இருந்தது. இந்த பூங்கா ஊழியர்கள் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
அடுத்ததாக நம்ம போக போகிற இடம் கண்ணாடி மாளிகை. இந்த பார்க்குள்ள ஒரு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்டாக இந்த இடத்துல அந்த கண்ணாடி மாளிகை மாதிரி ஒரு இடம் செட் பண்ணி அது உள்ளார நிறைய விதமான பூக்கள், பூச்செடிகள் வச்சுருந்தாங்க. உண்மையிலே இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஊட்டிலையும் இதே மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஸோ அப்படியே வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஸோ நிறைய மக்கள் இது உள்ளார தான் கூடியிருந்தாங்க. ஏன்னா அந்த நிறைய பேர் செல்ஃபி எடுக்கிறது, நிறைய பேர் வீடியோ எடுக்கிறதுன்னு இந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. மேலே எல்லா பக்கமும் டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே பாருங்கள், எவ்வளோ பூக்கள், செடி, விதவிதமான செடிகள்னு எல்லாத்தையும் அழகாக ஷோகேஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இடத்துக்கு வந்ததும் அப்படியே ஊட்டிக்கு வந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா ஊட்டிலையும் இதே மாதிரி தான் ஒரு கண்ணாடி மாளிகையில் நிறைய செடிகளை வந்து கண்காட்சிப்படுத்தி வச்சுருப்பாங்க. இந்த இடம் ஊட்டியை ஞாபகப்படுத்துச்சுங்க. அப்படியே கண்ணாடி மாளிகையை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நாற்றாங்கால் பகுதின்னு இந்த இடத்துல தான் அனைத்து செடிகளினுடைய நாற்றுகளையும் இங்கே தான் பராமரிக்கிறாங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட ஷெட்டு போட்டு நிறைய விதமான மலர்களை வந்து இந்த இடத்துல கண்காட்சிக்கு வச்சுருந்தாங்க. புது விதமான செடிகள்லாம் நிறைய இந்த இடத்துல காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டோரா புஜ்ஜி, குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு கார்ட்டூன் கேரக்டரான இந்த டோரா புஜ்ஜியை வந்து மலர்களாலேயே அலங்கரித்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல நிறைய குழந்தைங்க வந்து செல்ஃபி எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுன்னு நிறைய பேர் மகிழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய விதமான டோரியா மலர்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடில். அதே மாதிரி சாமந்தி, விதவிதமான சாமந்தி அப்படின்னு நிறைய அந்த இடத்துல ஷோகேஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பொறுமையாக நின்று வீடியோ பிடிக்கலான்னு தான் பார்த்தேன். என்னென்ன மலர்கள் அதனுடைய அந்த பொட்டானிக்கல் பேரோடு அந்த இடத்துல எல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. டைம் இல்லாததுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கவர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேங்க. அதே போல் இந்த இடத்துலையும் ஒரு கார்ட்டூன் கேரக்டர் இந்த இடத்துல டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. எல்லாம் ஃபேமிலியோட குழந்தைங்களோட நிறைய பேர் வந்து அவங்கவுங்க நின்று ஃபோட்டோ பிடிச்சி நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல நிறைய துறை சார்ந்த கண்காட்சி இங்கே நடந்துக்கிட்டு இருந்ததுங்க. ஸோ தோட்டக்கலை, இன்னும் உணவு சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அந்த இடத்துல கண்காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சீஸ்லேயே வந்து நிறைய சிலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க.
அப்புறம் பாரம்பரிய உணவுகளையும் அந்த இடத்துல செஞ்சு வரவங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கும் விலைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்க்குக்கு பின்பக்கம் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி அழகான ஒரு அடர்ந்த வனப்பகுதி மாதிரி ஒரு இடம் இருந்ததுங்க. அந்த இடத்துல நிறைய பேர் வந்து உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டும் ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டும் இருந்தாங்க. அப்படியே அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே மேலே வரும்பொழுது அந்த பார்க்குள்ளேயே ஒரு ஒரு ஃபவுண்டைன் வந்து அந்த இடத்துல இருந்தது. அது அந்த நேரத்தில் ஆன் பண்ணி விட்டாங்க. நல்லாவே இருந்தது அந்த இடத்துல பார்க்குறதுக்கு. ரொம்ப உயரமான அந்த ஃபவுண்டைனில் தண்ணீர் வர்றதை பார்க்கும்பொழுது நிறைய மக்கள் ரொம்ப உற்சாகம் அடைஞ்சாங்க. ஸோ அப்படியே முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க.
அப்படியே அந்த மலர் கண்காட்சி போட்டிருக்க அந்த பார்க்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. பஸ் ஸ்டாண்ட் நோக்கி பஸ் ஏறி கிளம்ப வேண்டியது தான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆகுது. பன்னெண்டு மணிக்கு இங்கே வந்தோம். ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் இங்கே சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஆனால் இதுக்கப்புறம் சுற்றி பார்க்குறதுக்கு போகணும் அப்படின்னா கொஞ்சம் நடக்கணும் ரொம்ப தூரத்துக்கு. எல்லாமே வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதனால் ஏன்னா இப்போ கிளம்புனா தான் கொஞ்சம் சீக்கிரம் போக முடியும். டைம் ஆக ஆக ஏகப்பட்ட கூட்டமாகிடும். ஒரு பஸ்ஸில் இடமே கிடைக்காது. அதுவும் இல்லாமல் ஈவினிங் ஆகிடுச்சுன்னா செம்ம டிராஃபிக் ஆகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போவே கிளம்பிடுறது பெட்டருன்றதுனால தான் கிளம்பிட்டேன். ஸோ இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போய்ட்டு பஸ் ஏறி கிளம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாரெல்லாம் இந்த மலர் கண்காட்சிக்கு வந்தீங்க அப்படின்றத இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.